ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான தகவலெல்லாம் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கன்னி ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே அக்டோபர் மாதம் அப்படிங்கிறது இன்னும் சில நாட்களில் பிறக்க இருக்குது. இந்த அக்டோபர் மாதத்தில் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தெல்லாம் பார்க்க போகிறீங்க, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலிமா தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே கண்டிப்பாக இந்த கன்னி ராசி அன்பு நேயர்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமா இருக்க போகுதுங்க. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு கன்னிராசிக்காரங்க யாராவது தெரிஞ்சவங்களாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலன் பெறட்டும்.
சேருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு புத பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிக் கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் புத பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அந்த புத பகவானை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கன்னிராசிக்காரங்க பொதுவாகவே சளிப்பூட்டுபவர்கள் என்றும் இவங்கக்கிட்ட மாட்டிக்கொண்டீங்க அப்படின்னா தொண தொண தொணன்னு பேசி தீர்த்து விடுவாங்க என்று பெயர் எடுத்திருப்பாங்க. ஆனால் உண்மையை சொல்லணும் அப்படின்னா கன்னிராசிக்காரங்க எல்லா விஷயத்திலுமே முழுமையாக சிந்தித்து செயல்பட விருப்பமுடையவங்களாக இருப்பாங்க. அவங்க அதிக சுதந்திரமானவங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அவர்களே முயற்சி செய்து பார்க்க வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. ஏன் அப்படின்னா இவர்கள் இயல்பாகவே நிறைவானவங்க. செய்யும் வேலைகளை கச்சிதமாக செய்வாங்க. ஒரு விஷயத்தை முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி எல்லா கோணத்துல இருந்து அலசி ஆராய்ஞ்சி அதுக்கப்புறம் தான் அந்த விஷயத்தையே தொடங்குவாங்களாம். அது மட்டும் இல்லாமல் இவங்க இயல்பாகவே ரொம்பவே சளிப்பூட்டும் நபர்களாக இருப்பாங்க. தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. கன்னிராசிக்காரங்க மற்றவர்களை அடக்கி ஆள்பவர்கள் அல்ல. ஆனால் அவர்களால் முடிந்த வரைக்கும் எல்லா விஷயத்திலுமே அதிகாரத்தை எடுத்துக்கொண்டு பொறுப்பை ஏற்றுக்கொண்டு கொள்வாங்க. மற்றவர்களை விட சிறப்பாக செயல்பட வேண்டும் அப்படிங்கிற முனைப்பு, பிரச்சனைகளை அவர்களை சரி செய்து விட வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தையும் இயல்பாகவே இவங்க எப்பொழுதும் கொண்டிருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க இந்த கன்னிராசிக்காரங்க. இருந்தாலும் கூட கன்னிராசிக்காரங்க விளையாட்டுத்தனமானவர்கள் என்பதும் பிரியமானவர்கள் என்பதும் பலருக்கு தெரியாது. அவர்களுடைய அன்பான பக்கத்தை பற்றி உங்களால் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நீங்கள் அவங்களுக்கு ரொம்ப உண்மையாக இருந்தால் மட்டும்தான் அவங்கள பற்றி உங்ககிட்ட அவங்க அதிகமாக ஷேர் பண்ணிக்குவாங்க. கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அரைகுறை அறிவோடு இருப்பவர்கள். ஏன் அப்படின்னா எதையும் விளக்கமாக கற்பது அவங்களுக்கு பிடிக்கும். சில சமயம் இவங்க நுணுக்கமாக விஷயங்களை அணுகினால் அது ஆவணமாக இருக்கும். ஆனால் அவர்களால் அதை தவிர்க்க முடியாது. ஒரு திட்டத்தை செயல்படுத்துவதற்கு முன்னாடி அவர்களுடைய மூளை சின்ன சின்ன விஷயத்தை கூட ஆராயும். எல்லாவற்றையும் நுணுக்கமாக ஆராய்வார்களே. இருந்தாலுமே ஒரு செயலை திறன்பட செய்வதற்கான எல்லா வழிகளுமே அவர்களுக்கு தெரியுங்க. அவர்கள் மிக ஆழமாக எல்லாவற்றையும் கேட்பாங்க. நீங்கள் ஏதாவது சிக்கலில் மாட்டிக்கொண்டால் தங்களுடைய ஆராய்ச்சி மனப்பான்மையை பயன்படுத்தி சிக்கலில் இருந்து உங்களை வெளிவர வைப்பாங்க.
அது மட்டும் இல்லாமல் கன்னிராசிக்காரங்க திறன்படாமல் எந்த ஒரு செயலிலும் ஈடுபட மாட்டாங்க. திட்டம் போடாமல் எந்த ஒரு செயலும் பண்ணவும் மாட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை அவர்களை சம்மதிக்க வைப்பது அப்படிங்கிறது கடினமான ஒரு விஷயமாக தான் இருக்கும். ஒரு விஷயத்தில் ஈடுபடுவதற்கு முன்னாடி அது சரிதானா அப்படிங்கிறது மதிப்பீட்டு அறிவை பயன்படுத்தி அதற்கு பிறகு தான் முடிவெடுப்பாங்க. இவங்க தன்னிச்சையாக பயணங்களை மேற்கொள்ள மாட்டாங்க. என்றாலும் கூட அவர்களுடைய திட்டமிடும் திறன் அவர்களை சிறந்த முறையில் சாலை பயணங்களையும் சில சாகசங்களையும் செய்ய வைக்குங்க. இறுதியில் அவர்களுடைய திட்டமிடல் வீணாகாது. எப்படின்னா எதுவெல்லாம் தவறாக முடியலாம் என்பதை கூட அவர்கள் முன்னதாகவே விரிவாக அலசி ஆராய்ந்து திட்டமிட்டிருப்பாங்க. கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டு கொண்டால்தான் அவங்களுக்கு நிறைய விதமான விஷயங்கள் நன்மை தரக்கூடிய விஷயமா இருக்குங்க. நுட்பமான திட்டமிடுபவர்கள் என்பதால் இவங்க எல்லாவற்றிலுமே யதார்த்தமான முடிவுகளை எடுப்பாங்க. எந்த ஒரு சூழல் கன்னிராசிக்காரர்கள் உணர்ச்சி வசப்படுவதை விட யதார்த்தமாக இருப்பதை தேர்ந்தெடுப்பாங்க. ஆனால் இது ஒரு மற்றவர்களுக்கு சலிப்பாக இருக்கக்கூடுங்க. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது என்னென்ன விதமான சிறப்பான மாற்றத்தை தரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா வித விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவை கன்னிராசிக்காரங்க பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்டுன்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம தெளிவாக பார்க்கலாம். சூரிய பகவான் ஆடி மாதம் 1ஆம் தேதி கடகத்திற்கு பெயர்ச்சியானார். அதே இடத்துல புதனும் இருக்கிறாரு. அதே போல் ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய் பகவான் கேதுவிடமிருந்து தப்பித்து கன்னி வீடான புதன் வீட்டுக்கு சஞ்சாரம் செய்ய போகிறார். இதனால் கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னி ராசிக்காரர்களுக்கு 11வது இடத்துல ராசிநாதன் அமர்வதால் மிகப்பெரிய ராஜயோகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பண வரவு எந்த ஒரு குறையும் இல்லாமல் வந்துக்கிட்டே இருக்கும். லாபம் அப்படிங்கிறது பன்மடங்கு உயரக்கூடும். நிறைய லாபங்கள் கிடைத்தாலுமே அதற்கு சரிசமமாக செலவுகளும் வந்து கொண்டே இருக்குங்க. மேலும் ஜூலை 15 முதல் ஆகஸ்ட் 15 வரை அளவில் உங்களுக்கு விரயங்கள் ஏற்படும் காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. இதை அனைத்துமே நீங்கள் சுபவிரயமாக மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. 12ஆம் வீட்டில் அமர்ந்துள்ள கேதுவால் சிறு சிறு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு அமைஞ்சிருக்குங்க. மேலும் ஜூலை மாதம் 28ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய் பகவான் ராசியில் இருந்து அமர்வதால் உங்களுடைய வேலையில் சுறுசுறுப்பு ஏற்படும். அனைவரையும் வேலை வாங்கும் தன்மை அப்படிங்கிறது உண்டாக கூடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும். வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு போன்றவற்றை பிரச்சனையில் அனைத்திலுமே நிவர்த்தியாகும். இரண்டாவது வீட்டுக்கு குருவின் பார்வை இருக்குது. இதனால் உங்களுக்கு நிறைய விதமான விஷயம் நடக்க போகுது.
அதாவது குறிப்பாக குடும்பத்தில் நிம்மதி கிடைக்கும். ஆனாலுமே அலுவலகத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அதே போல் உங்களுக்கு போட்டியாக யாராவது நினைக்க தொடங்குவாங்க. கோபம் அதிகரிப்பதன் வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. புதன் வீட்டுக்குள்ளே செவ்வாய் வருவதால் போட்டி மனப்பான்மை உருவாகும். அதே நேரத்தில் திடீர் திடீரென அதிர்ஷ்டங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. வண்டி வாகனங்களை அதீத கவனமாக நீங்கள் இருப்பது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் முதலீடு சார்ந்த விஷயத்தில் மிகுந்த எச்சரிக்கையோடு இருப்பது நல்லது. உங்களை மற்றவர்கள் மூளை சலவை செய்யும் வகையில் வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. கண்டக சனி நடந்து கொண்டிருப்பதால் உடல்நிலை மனநிலையை பார்த்து கொள்வது அவசியமான ஒரு விஷயமா இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் கோபத்தை கட்டுப்படுத்தி கொள்வது நல்லதுங்க. விரயம் அதிகரிக்கும், சண்டை சச்சரவுகள் வரக்கூடும். விரக்தி மனப்பான்மை வருவதற்கான வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. இதனையில் இருந்து திடீர் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு கிடைக்குங்க. மேலும் குடும்பத்தாருடைய ஆதரவு அப்படிங்கிறது சற்று அதிகமாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நான்காவது வீட்டிற்கு சுக்கிரன் பார்வை இருப்பதால் நிறைய பாக்கியங்கள் கிடைக்கும். படிக்கும் மாணவர்களுக்கு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். போட்டி போட்டு படிப்பீங்க. மேலும் 20 முதல் 40 வயதுக்கு உட்பட்டோர்கள், மீடியா, கலைத்துறை, சீருடை பணியாட்கள், ரியல் எஸ்டேட், மார்க்கெட்டிங் துறையில் இருக்கக்கூடியவங்க வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. வீடு விஷயத்தில் தன்னிறைவு பெறுவீங்க. அதே போல் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை பரிகாரமாக பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். குடும்பத்திற்கான வருமானத்தை அதிகரிக்க செய்யும். மேலும் ஏலக்காயை வாயில் போட்டு வெளியில் செல்வது நன்மையை உங்களுக்கு அதிகப்படியாக பாய்க்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பதிவை கன்னிராசி அன்பர்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை பரிகாரமாக பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நரசிம்மருடைய அருள் அப்படிங்கிறது நிச்சயமாக கூடிய விரைவில் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு யாராவது கன்னிராசிக்காரங்க தெரிஞ்சவங்களாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பலன் பெறட்டும்.
என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் அக்டோபர் மாதம் அப்படிங்கிறது இந்த கன்னி ராசி அன்பு நேயர்களுக்கு என்ன விதமான மாற்றத்தை தரக்கூடிய மாதமாக இருக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, மேலும் கெட்ட விஷயம் ஏதாவது நடக்கிற மாதிரி இருந்தால் அதை தடுத்து நல்ல விஷயமா மாற்றுறதுக்கு நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலிமா தெளிவாக சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.